வேளச்சேரி தீபம் அறக்கட்டளை நேயர்களுக்கு வணக்கம். இந்த சேனல்ல தொடர்ந்து வள்ளலார் அவர்களுடைய சிறப்புகள் பற்றியும் தீபம் அறக்கட்டளையின் செயல்பாடுகள் பற்றியும் பார்த்துட்டு வரோம். இந்த நிலையில இனி வார வாரம் வியாழக்கிழமை ஐயா துரைசாமி அடிகள் நமக்காக வள்ளலார் அவர்களுடைய வரலாற்றை பற்றியும் நம்மளுடைய பல சந்தேகங்களுக்கும் பதிலளிக்க உள்ளார். அதோட முதல் பகுதியா இன்னைக்கு சாகா கல்வியை பற்றி பார்க்க போறோம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.
இந்த உலகுக்கு சாகா கல்வியை கொடுப்பதற்கே வந்தவர் வள்ளல் பெருமான். இந்த அழியும் உடம்ப அழியாம ஆக்கக்கூடிய சாகா கல்வியை அறிவார். சாகா கல்வியில தலை எதுனாக்கா இதயம், மார்பு பாகம். இது சாகா தலை உள்ள இடம். நான் நாற்பத்தஞ்சு போனா கை உதறும், ஐம்பது போச்சுன்னாக்கா தலையும் ஆடும். சாகா கல்வியை பற்றி விவரமா சொல்லக்கூடிய ஒரு பகுதி அந்த ஜோதிக்கொடி ரகசியம். அதுல ஒரு ரகசியத்தை
ஐயா, உங்களை பத்தியும் நீங்க சமூகத்திற்கு ஆற்றின தொண்டு பத்தியும் சொல்லுங்க.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. நம்முடைய இயற்கை பெயர் saram duraisamy அடிகள். சன்மார்க்கத்தை நாம் அடுத்து அவர் பணியை செய்து கொண்டிருப்பதனால் சாரம் அடிகள் என்றும் அழைப்பார்கள். சாம வேத ஜோதிட சாம்ராட் என்றும் அழைப்பார்கள். மூன்று நிமிடத்திற்கு ஒரு முறை இந்த உலகத்துக்கும் ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் ஏற்படக்கூடிய நன்மை தீமைகளை வகுத்து தருவது சாமவேதம். சாமவேதத்துக்கு ஜோதிடம் இல்லைன்னு சொன்னாங்க. வள்ளல் பெருமானாருக்குத்தான் இறைவன் அதை உணர்த்தி அதை பேருபதேசத்தில் நமக்கு அற்புதமாக விளக்குகின்றார். அதில் சிறுவிண்ணப்பம் பெருவிண்ணப்பத்தில் பெருவிண்ணப்பத்தில் அந்த அருமையான ஜோதிடம், சோதி உள்ள இடம், இறைவன் உள்ள இடம், இறைவன் எப்படி அனைத்து ஆன்மாக்களுக்கும் தேகம் அளிக்கிறார் என்ற ரகசியங்கள் உட்பட கொடுப்பதனால் என்னை அந்த கணிதத்தை இந்த உலகத்துக்கு மூன்று நிமிடத்திற்கு ஒரு நிமிடம், மூன்று நிமிடத்துக்கு ஒரு குணங்கள் மனுஷனுக்கு வாய்க்கும். அதுவே அந்த பிறவியை தருவதற்கு காரணமாக இருப்பதனால் சாம வேத ஜோதிட சாம்ராட் என்று அழைப்பார்கள். நாம் சன்மார்க்க சங்கத்தை துவங்கி ஐம்பது ஆண்டுகள் நிறைவாகி ஐம்பத்தோராவது ஆண்டில் என்று நாம் அடியெடுத்து வைத்திருக்கிறோம். இந்த தீபம் அறக்கட்டளையுடன் நாம் இருபத்தைந்து ஆண்டுகளாக அருமையாக சேவை செய்து கொண்டிருக்கிறோம், இணைந்து சேவை செய்து கொண்டிருக்கின்றோம். நம்முடைய பணிகள் வேறு இடத்தில் இருந்தாலும் தீபத்துடன் தொடர்பில் நாம் தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் நாம் முன்னூற்றறுபது நூல்கள், ஒரு வட்டத்துக்கு முன்னூற்றறுபது டிகிரி, அதில் நூற்றி எண்பது தாக்கங்களாக இருக்கும், நூற்றி எண்பது ஆக்கங்களாக இருக்கும். அதனால்தான் ஒரு வட்டத்துக்கு முன்னூற்றறுபது டிகிரி என்று வழங்கப்பட்டிருக்கின்றது. அதனால்தான் ஒரு ஆண்டுக்கு முன்னூற்று அறுபத்தைந்து நாட்களை கணித்து வைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த வகையில் இந்த முந்நூற்றறுபதுக்கும் முந்நூற்றறுபது நூல்களை நாம் செய்திருக்கிறோம். ஆறாயிரம் அருட்பாவுக்கு தெருட்பா என்று ஆறாயிரம் அதற்கு பக்கத்திலேயே உரைநடையாக, பாட்டுக்கு உரைநடையாக கொடுக்காமல் பாட்டுக்கு பாட்டாகவே அந்த பாட்டை படிச்சிங்கன்னாவே அருட்பாவினுடைய பொருள் புரியும்படியாக உரை செய்திருக்கிறோம். அது ஆறாயிரம் பாடல்கள். அதே போல் திருமந்திரம் மூவாயிரத்துக்கு மூவாயிரம் அருமந்திரம் என்று எழுதியிருக்கிறோம். திருவாசகத்துக்கு அந்த ஆறுநூற்றி சில்லறைக்கும் ஆறுநூறு தேனரு அந்த திருவாசகம் என்று எழுதியிருக்கிறோம். திருக்குறளுக்கும் அப்படியே எழுதியிருக்கிறோம். இதை திருக்குறளில் இருநூத்தம்பது குறள்களை தூர்தர்ஷனில் பதிவு செய்து வெளியிட்டு விட்டுவிட்டோம்.
ஐயா, சாகா கல்வி பற்றி வள்ளலார் என்ன சொல்றாரு?
இந்த உலகுக்கு சாகா கல்வியை கொடுப்பதற்கே வந்தவர் வள்ளல் பெருமான். சாகாத கல்வியிலே தலை காட்டி கொடுத்தீர், தடையறியா கால் காட்டி தரம்பெறவும் அளித்தீர், போகாத புனலாலே சுத்த உடம்பினராம் புண்ணியரும் நன்னறிய பொதுநிலையும் தந்தீர். இது வள்ளல் பெருமானுடைய பாடலினுடைய கருத்து. சாகாத கல்வியிலே தலைகாட்டி கொடுத்தீர். முதல்ல மனுஷன் பெற வேண்டிய வந்ததே எது அப்படின்றத நாலு வள்ளல் பெருமான் சொல்லுவார். ஒன்று ஏம சித்தி. ஏம சித்தி அப்படின்னு சொன்னாக்கா ஏமம்னா பொண்ணு, பொன் செய்யும் சித்தி அப்படின்னு சொன்னா எந்த ஒரு மருந்து எந்த தாழ்ந்த உலோகத்தை உயர்ந்த உலோகமாக மாற்றுமோ அந்த மருந்து இந்த அழியும் உடம்பை அழியாமல் ஆக்கும். இது ஏம சித்தியினுடைய மொதல். இந்த கான்செப்டை தெரிஞ்சாக்கா அவன் என்ன பண்ணுவான், இந்த அழியும் உடம்பை அழியாம ஆக்கக்கூடிய சாகா கல்வியை அறிவான் என்பதாகும். சாகா கல்வியில தலையை காட்டி கொடுத்தார் அப்படின்னு சொல்றார். தலை அப்படின்னு சொன்னாக்கா சாகா கல்வியில தலை எதுனாக்கா இதயம், மார்பு பாகம். இது சாகா தலை உள்ள இடம். இப்ப பாருங்க, இதனுடைய சிறப்பை பாரு, இன்னும் சிறப்பா சொல்றார் பாருங்க. சாகா தலையில் வலப்புறம் ஒரு நாடி இருக்கிறது, நமது நாபி முதல் புருவ மத்தியராக ஒரு நாடி இருக்கிறது என்று சொல்லுவார். எல்லோரும் ஸ்பைனல்ல இருக்கிறதாக எல்லா சித்திரங்களும் சொன்னாங்க. சாமி என்ன பண்ணுவாரு, நமது நாபி முதல், அதாவது தொப்புள் பாகம் முதல் நாபி முதல் புருவ மத்தி ஈராக ஒரு நாடி இருக்கின்றது. அது புருவ மத்தியில் வளைந்து ஒரு ஜவ்வு தொங்கிக் கொண்டிருக்கிறது, அது நம்முடைய ஆன்மாவை மறைத்து கொண்டிருக்கின்றது அப்படின்னு சொல்லுவார். அப்படியே ஏற்பட்ட அந்த சாகா கல்வியை பற்றி விவரமா சொல்லக்கூடிய ஒரு பகுதி அந்த ஜோதிக்கொடி ரகசியம். அதுல ஒரு ரகசியத்தை இப்ப உங்களுக்கு நான் சொல்றேன். நம்முடைய மார்பக பகுதியில மார்பக குழி ஆண் பெண் இருபாலருக்கும் பொது. அப்படிப்பட்ட இந்த பகுதி, இந்த பகுதியில் இருந்து அந்த கொடியினுடைய நரம்பில் ஒரு பகுதி வலதுபுறம் ஐந்து தலையுடைய நரம்பாக, இது போல அஞ்சு தலையுடைய நரம்பாக வல மார்பகத்தின் கீழ் உள்ள இருக்கு. அது அசைந்து கொண்டிருக்கின்றது. இது ஒரு நிமிடத்திற்கு அறுபத்தி ரெண்டு முதல் எழுபத்தி ரெண்டு ஒரு நிமிடத்துக்கு அந்த இயக்கத்தை எழுபத்தி ரெண்டு முறை அசையக்கூடியதாக இருக்கிறது. இது அக்னி பைக்கு ஆதாரத்தை உண்டாக்குகின்றது. அக்னி பையில தான் உயிரே இருக்கு. அக்னி பைக்கு ஆதாரம் உண்டாக்கக்கூடியதாக இருக்கின்றது அப்படின்னு சொல்லுவார். இது ஐந்து தலையுடையதனால ஐங்கரன் என்று சொல்லுவார்கள். இது தத்துவம். அதற்கு அடுத்து இடது மார்பகத்தின் கீழ் ஆறு தலையுடைய நரம்பு இருக்கின்றது. அந்த நரம்பு இது ஒரு நிமிடத்திற்கு நாற்பது முறை அசைந்து கொண்டிருக்கிறது. நாற்பது முறை அசைந்தால் நீங்க எழுந்திரலாம், உட்காரலாம், எதையும் பிடிக்காம. நீங்க நாற்பதுன்றது முப்பதாக குறைஞ்சதுன்னா பிடிச்சிக்கின்னு தான் எழுந்துடணும். இப்படி பிடிச்சிக்கிட்டு தான் எழுந்துற வரும். நரம்பு தொகுதிகள் சரியாக வேலை செய்யாது. முப்பதுக்கும் கீழே இருபத்தஞ்சு போச்சுன்னா பெராலிசிஸ் வந்துவிடும் எல்லோருக்கும். இப்படி நாற்பதுக்கு மேல போச்சோம்னா, நான் நாற்பத்தஞ்சு போனா கை உதறும், ஐம்பது போச்சுன்னாக்கா தலையும் ஆடும். அதனால வம்பு சொன்ன பேர்களுக்கு வந்தது மல்லாட்டம், வந்த ஆட்டம் அல்லாத தலை ஆட்டமும் வந்தது, பல்லாட்டமும் வந்தது அப்படின்னு சொல்லுவார் சாமி. அதனால வம்பு பேசாதீங்க, நான் சொல்றதை கேளுங்க, சாகாத கல்வியை கத்துக்குங்க என்று சொல்லி சாகா கல்வியில சாகா தலையை காட்டிவிட்டார். சாகா தலையில் இந்த இரண்டும் இந்த மையத்தில் தொடர்பு கொண்டு இருக்கின்றது. அதனாலதான் யோகிகள் சொல்லும் பொழுது கீழ் மூலாதாரத்திலிருந்து பேசுவாங்க, வள்ளல் பெருமான் மேல் மூலாதாரத்தை பேசுகின்றார். அதன் பிறகு இங்கே புருவ மத்தியில இது மைய மூலாதாரம், இது மேல் மூலாதாரம், இது உச்சி மூலாதாரம் என்று யோக நிலைகள்ல வள்ளல் பெருமானாரை போல் மிக துல்லியமாக வகுத்து கொடுத்து அந்த ஒவ்வொன்றுத்திலையும் ஆறு ஆதாரங்கள்லையும் அவ்வாறு இருந்ததை வள்ளல் பெருமான் வகுத்து கொடுத்தார். அதனால்தான் ஜோதி மலை மீது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பகுதியே இருக்கிறது. அந்த ஒரு பகுதியை பார்த்தோம்னாக்கா எல்லா ஞானிகளும் அதுக்குள்ள வந்து அடங்கிடுவாங்க. ஜோதி மலை ஒன்று தோன்றிட்டு அதில் ஒரு வீதி உண்டாச்சுதடி, அம்மா வீதி உண்டாச்சுதடி, வீதியில் சென்றேன வீதியின் நடு ஒரு மேடை இருந்ததடி அப்படின்னு நடுக்க அந்த பாட்டு போகும். இந்த சாகாத தலையை இன்று நாம் தெரிந்து கொண்டோம். இந்த சாகாத தலை நமக்கு தாண்டி வேகாத கால், அதையும் தாண்டி போகாத புனல், இந்த போகாத புனலால சுத்த உடம்பு வரும் என்று சொல்லுவார். இப்படியாக அது உயர்கல்விகளை தனித்தனியாகவே ஒவ்வொன்றும் பற்றி நாம் இனி வருங்காலங்களில் பார்ப்போம்.